ம் வணக்கங்க. இப்போ கட்டுவேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸ்டேர் கேஸ் வரைக்கும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து பெல்ட் பீம் போகணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்டெப்பு இப்படி தான் வருது. இது ஃபுல்லாக ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னா ஃபுல்லாக ஹாலு. இதுக்கு மேலே தான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் பெட்ரூமு, கிச்சன், டாய்லெட் இதெல்லாம் வரும். இங்கே வந்து வச்சுருக்கோம். அந்த மெயின் டோர்லேருந்து இப்படி தான் போகணும். ஸ்டேர் கேஸ் இதில் போயிட்டு இப்போ அந்த ஸ்டேர் கேஸ் எப்படின்னா ஒரு பா மாதிரி போகுது. இந்த மாதிரி போயிட்டு இதுக்கப்புறம் கம்பி விட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பிட்டாங்க பசங்கள்லாம். ஆறு மணி ஆச்சு இல்லையா, அதெல்லாம் போயிட்டாங்க. இது நாளைக்கு மார்னிங்காக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வருவாங்க. வந்துட்டு இந்த கொஞ்சம் மட்டும் இன்னும் இருக்குது. இதுக்கு சென்ட்ரிங் போட்டுட்டு இந்த பலகைலாம் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு நைன் ஓ கிளாக் அப்புறமா காங்கிரீட் போடுற மாதிரி இந்த மாதிரி தான். இதுதான் அந்த மெயின் டோரு. அந்த வழியாக இருக்கு இல்லையா, அதுதான் மெயின் டோரு. இது வழியாக வந்துட்டு இப்போ இது மேலே ஏறி இப்படி தான் ஸ்டேர் கேஸ் இப்படி பிளான் பண்ணியிருக்கோம். இது ஒரு பா மாதிரி இந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் இப்படி போகிறது. ஸோ அங்கே வந்து வழி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது வந்து அங்கே ரெண்டு அடி விட்டுருக்கோம். அதில் ஒரு ஏதாவது செடி ஏதாவது வச்சுட்டு வைக்கிறதுக்காக அப்படி பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். இதுவே நல்ல ஹைட்டுங்க, செம்ம ஹைட்டாக தெரியுது. இதுவே இங்கே இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஹைட்டு. அங்கேருந்து தெரியுதுங்களா அந்த கிணறு? பார்த்துங்க. இப்போ தான் இதுதான் ஒரு அப்டேட்டு. ஓகே, நாளைக்கு வந்து காங்கிரீட் போட்டதுக்கப்புறமா பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா இது கட்டோவில் இருக்குது, அப்புறம் ரூஃபிங்கு, அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஓகேங்க, அப்படியே நம்ம இப்போ கீழே இறங்குறோம். இங்கேப்பா அவங்கெல்லாம் சரு சருன்னு ஏறுறானுங்க, நம்மளால் இறங்க முடியல. ம் ம் இதுவாக தான் இறங்க முடியுது. குட்டு குட்டுன்னு ஓடி எங்கேனாச்சும் முழுந்துட்டேன்னா இது வேறு. அவ்வளோதாங்க. ஓகே, இப்படின்னு இதோட முடிகிறது. ஓகேவா, நாளைக்கு ஒரு அப்டேட்டில் காங்கிரீட் போட்டதுக்கப்புறமா பார்த்துட்டு சொல்கிறேன். Okay, bye.